ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி. இது உங்களுக்கான நேரம். பொதுவாகவே இனி வரக்கூடிய காலகட்டம் என்பது உங்களுக்கு பாதகம் நீங்கும் நேரமாக நிச்சயமாக இருக்கும். படிப்படியான மாற்றங்களை நீங்கள் உணரலாம். உங்களுடைய முயற்சியிலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய எண்ணங்கள்லேயே நீங்கள் அதை உணர முடியும். உங்களுடைய எண்ணங்கள் வித்தியாசத்தை நீங்கள் முழு மனதுடன் உணரலாம். இதுவரையிலும் உங்களுடைய எண்ணங்கள் இருந்ததும் இதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணங்களின் மாற்றங்கள், உங்களுடைய எண்ணங்களின் சிந்தனைகளை நீங்கள் உணரும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு விதமான மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். அந்த இடத்துல தெளிவான முடிவெடுத்தல், சில விஷயங்களை சரியான ஒரு செயல்பாடுகள், உங்களுடைய செயல்களில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு விதமான தைரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மனோதிடம் இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் கிரகங்களின் நிலை உங்களுக்கு சிறிதேனும் கெடுதல்களை தரும் என்றாலும் கூட அதை தாண்டி உங்களுடைய செயலில் வெற்றி பெறும் சரியான நேரம் தான் இது. அதனால் மனதில் பயம் கொள்ள தேவையில்லை. செயலில் தெளிவாக இருந்தீங்கன்னா போதும். ஒரு பிடிப்பாக தைரியமாக உங்களுடைய முயற்சிகளில் முழுமையான ஈடுபாடு இருந்தாலே போதும். உங்களுக்கு சில தடைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை தராது. புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியில் முழு மனதுடன் முயற்சி செய்யுங்க. ஒரு விதத்தில் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பொன்னான நேரம். அதற்கு முன்னதே சிறு சிறு தடைகள் தடங்கள் இருந்தாலும் அதை பெருசாக நீங்கள் அதை எடுத்து மனசில் போட்டு குழப்பிக்கவே தேவையில்லை. சரிங்களா? நடப்பது அனைத்திலுமே உங்களுக்கு நன்மை நிச்சயமாக ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிற விதம் தான், அதை எடுத்துக்கிற விதம் தான். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு மேக்சிமம் 100க்கு 80% உங்களுக்கு சாதகமான பலனே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். அந்த 20% நீங்கள் எதிர்பார்க்காத சில கெடுபலன்கள் இருக்கும். அதை பெருசாக நீங்கள் பொருட்படுத்தவே தேவையில்லை. உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சியை மேற்கொண்டுட்டே இருங்க. உங்களுடைய முயற்சியில் தடை கொடுப்பதற்கு உங்களை சுற்றி இருப்பவர்களே நெகட்டிவாக பேசுவாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சில விஷயங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நீங்கள் கடின உழைப்பாக முன்னேறணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சுமையாக தெரிவாங்க. அவங்க சொல்கிறது உங்களுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்காது. இதை செய், உன்னால் முடியும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, தேவையில்லாத முயற்சியெல்லாம் மேற்கொள்ளாத அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்களை கொடுப்பாங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் முயற்சியின் மூலமாக வெற்றி பெறக்கூடியது தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் அதீத எண்ணங்கள் இருக்கும். உங்களுக்கு யோசனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். யோசனைகள் அவசியம் தேவை தான். அளவு கடந்த யோசனை நிச்சயம் செயல்பாடு இருக்காது. அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடியதில் கவனம் செலுத்தாமல் உங்களுடைய செயலில் கவனம் செலுத்துங்க. சில முடிவுகள் அது தவறாய் போய் முடிந்தாலும் பரவாயில்லை, சரிங்களா? அதனால் உங்களுக்கு பெரிய பயன் கிடையாதுன்னா கூட தைரியமாக ஒரு முடிவு எடுக்க கற்றுக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு சனியின் தொடர்பு இருக்கிறதுனால தாமதமும் தடையும் உங்களுக்கு மனோதிடத்தை குறைக்கும். உங்களால் முடியாதுன்ற எண்ணத்தை மிகுதியாக கொடுக்கும். சில விஷயங்கள் முடியும்னு நினைக்கிறத விட முடியாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ் விருச்சகராசி மனசில் நிரம்பி வழியும். அதாவது அடுத்தவங்களுடைய முன்னேற்றம் அவர்களுடைய உழைப்பு. ஆனால் அடுத்தவங்களுடைய முன்னேற்றத்தை நினச்சி நீங்கள் கவலைப்படுவீங்க. நானும் எவ்வளோ கஷ்டப்படுறேன், பட் எனக்கு கிடைக்கல. அவங்களுடைய டைம் நல்லாயிருக்கும். உங்கள் டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சனியின் தொடர்பு இருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது கடின உழைப்பை மேம்படுத்தியே ஆகணும். சும்மா இருந்து எதுவும் கிடைக்காது. சுறுசுறுப்பாக தைரியமாக இருக்கணும், கவலைப்படக்கூடாது. சில தவறுகள் நடந்தாலும் அது சரி செய்கிற மனோநிலைக்கு நீங்கள் வந்துடணும். ஒரு தப்பு நடந்ததுன்னு அந்த இடத்துல நிற்கக்கூடாது. அந்த தப்பை சரி செஞ்சு உங்களுடைய பயணத்தை நீங்கள் மீண்டும் தொடர்றதுக்கு தயாராக இருக்கணும். எதுக்குமே தயார் நிலையில் இருக்கணும். நீங்கள் இருக்கக்கூடிய வேகம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய எண்ணங்கள், சில விஷயங்கள் அங்கேயே போட்டு குழப்பாமல் உங்களுடைய எண்ணங்களை அடுத்தடி எடுத்து வைக்கிறதுக்கு சரியான விதத்தில் நீங்கள் தயார் நிலையில் இருக்கணும். ஓடக்கூடிய ஓட்டத்தில் உங்களுடைய செயல் என்பது நிற்கக்கூடாது, நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை சரி செய்ய யோசிக்கணும் ஒழிய தப்பு நடக்காமல் யோசிக்கிறது முட்டாள்தனம். இப்போது நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, ஏதோ ஒரு வேலை தொழில் ஏதேனும் ஒரு தவறு நடந்துடுதுன்னா அந்த தவறை சரி செய்யறதுக்கு நீங்கள் நேரத்தை யோசிங்க, தப்பு கிடையாது. ஆனால் தவறே நடக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய செயல் முன்னேறாது. புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கான நேரமே இது. சிறிதளவு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் தெளிவாக முடிவெடுங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தெளிவாக தான் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சில குழப்பங்களை எதிர்கொள்ளுவாங்க. அதனால் உங்கள் மனசில் பட்டதை செய்யுங்க, தைரியமாக இருங்க, பதட்டப்படாதீங்க, எதை கண்டும் பயப்படாதீங்க. உங்களுடைய தைரியமே உங்களுடைய வெற்றிக்கு முதல் படி. புரியுதுங்களா? அதனால் இந்த காலகட்டம் சிறு சிறு தடைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், மனதளவில் சில நினைவுகளை நினச்சி கவலைப்படுற மாதிரி இருக்கும். எதை நினச்சும் வருத்தப்படுறதுனால இங்கே எதுவுமே மாறாது. அதை முதல் நினைவில் வச்சுக்கோங்க. சனியின் தொடர்பு இருக்கிறதுனால தான் இந்த கவலை, கஷ்டங்கள், தேவையற்ற மனக்குழப்பம் எல்லாமே இருக்கும். இதெல்லாமே வந்து குரு பார்வை வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக விலகும். அப்போ வந்து அது ஒரு பொன்னான நேரம். அதன் பிறகு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். உங்களுடைய செயலில் ஏற்படும் தடைகள் நிச்சயமாக ஓரளவுக்கு குறையும்னு சொல்லலாம். எல்லா விதத்திலும் வெற்றியை நோக்கி அதன் பிறகு உற்சாகம் இன்னும் வேகமாக ஓட்டம் எடுக்கும். இப்போவும் ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுடைய உழைப்பும் தைரியமும் வேகமும் வேண்டும். பொறுமை இருக்கக்கூடாது. புரிதல், ஒரு தெளிவு இருக்கணும். குழப்பிக்கக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா தெளிவாக அதில் பயணிக்க தைரியமாக இருக்கணும். பதட்டப்படாமல் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். சில விஷயங்களை அதிகப்படியாக யோசிக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. நிச்சயமாக இது ஒரு வகையில் வந்து அட்வைஸை விட சனியின் தொடர்பும் கேதுவின் தொடர்பும் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய கெடு பலன்களே இது. மற்றபடி வந்து இதனால் உங்களுக்கு கெடுதல் அப்படின்னா முழுசாக கெடுதல்லாம் கிடையாது. மேக்சிமம் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் செய்யாத பட்சத்தில் அது கெடுதலாக முடியும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீட்டிலே இருந்து ஒரு அரசு வேலைக்கு முயற்சிக்கிறதும், 4 இடம் போயிட்டு 4 பேர்கிட்ட கேட்டு ஒரு 4 வாய்ப்புகளை ட்ரை பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா? வீட்டிலே இருந்து அரசு வேலை வேணும்னு நினைக்கிறதுக்கும் அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது அது கிடைக்குமானா கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் வீட்டிலேயே இருக்கீங்களா இல்லை உங்களுக்கான முயற்சிக்காக நீங்கள் 4 இடம் போகிறீங்களான்றதான் விஷயம். அந்த மாதிரி உங்கள் மனசை அதீத அலைப்பாய விடாமல் தெளிவாக உங்களுடைய செயல்பாட்டுக்கு பயன்படுத்தி தைரியமாக இருங்க. அடுத்தவங்க சொல்கிறத நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுடைய முடிவு, உங்களுடைய செயல் உங்களுக்கு வெற்றியை தரும். தைரியமாக இருங்க. விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம மென்மேலும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.